வணக்கம். ஒட்டியம் சல்லியம் மாந்திரீகம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னா, ஒருத்தவங்களுக்கு செய்வனை இருந்துச்சுன்னா அதுக்கு உண்டான அறிகுறிகளை பார்ப்போம். அதே மாதிரி வீட்டில் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும். யாராவது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உடம்பு முடியாமல் போய்க்கிட்டே இருக்கும். எந்த தொழில் செஞ்சாலும் முடக்கமாகவே இருக்கும். அதில் ஒரு வருமானமே, நிரந்தரமான வருமானமே இருக்காது. வீட்டுக்கு போனால் வீட்டில் நிம்மதியாக இருக்காது. எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல கடன் கேட்டாலும் கிடைக்காது. அதே மாதிரி இங்கே கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டால் போனாலும் அவங்களுக்குள்ள சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். கொடுத்த பணத்தையும் திருப்பி தரவும் மாட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகணுன்னு நினச்சாலும் முடியாது. ஏதாவது ஒரு வேண்டுதல் நிறைவேற்றி வச்சுருப்பீங்க, அதை நிறைவேற்றினாலும் முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு செய்வினை பிரச்சனை. அதே மாதிரி சின்ன சின்ன குழந்தைகள்லாம் இருக்கும். அவங்கள சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் அடிக்கடி உடம்பு முடியாமல் போகும். ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் உடம்பு எரிச்சலாகவே இருக்கும். ஏதாவது ஒரு சின்ன கோயில் போய் பூஜை பண்ணணுன்னா கூட முடியாது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தடைகள் பட்டுக்கிட்டே இருக்கும். ஏதாவது குலதெய்வங்களுக்கு பலி கொடுக்கணும், வேண்டுதல் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லினாலும் அதெல்லாம் குலதெய்வம் கோயிலுக்கே போக விடாது. செய்வினை பிரச்சனை இருந்துச்சுன்னா வீட்டில் நம்ம பிள்ளைய சொல்கிற பேச்சை கேட்க மாட்டாங்க. பெற்றவங்க நம்ம சொல்கிற பேச்சை கேட்க மாட்டாங்க. நம்ம ஒன்று உடனே வீடு கட்டணும்னு நினைப்போம், அதுவும் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நிறைய தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி உடல் எரிச்சலாக இருக்கும். அடிக்கடி தலைவலி வந்துக்கிட்டே இருக்கும். கை கால் குடைச்சலாக இருக்கும். படுத்துட்டு காலைல எந்திரிச்சோம்னா உடம்பு அடித்து போட்ட மாதிரி இருக்கும். எப்போ பாரு உடம்பு வலி இருந்துக்கிட்டே இருக்கும். எந்திரிச்சு என்னடா இன்றைக்கி வேலைக்கு போகணுமா, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தோணும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு செய்வன பிரச்சனை இருக்குன்னு அறிகுறி. அதே மாதிரி சரி அப்படியே இருந்து ஏதோ தப்பி தவறி போய் கோயிலுக்கே போயிட்டீங்கனாலும் தேங்காய் வாங்கிட்டு போனீங்கன்னா அது தேங்காய் உங்களுக்கு உள்ளே பார்த்தா அழுகி இருக்கும். எந்த ஒரு விஷயமே நல்லதே நடக்காது. எப்போ பார்த்தாலும் வீட்டில் சண்டை சச்சரவு, கடன் பட்டு நோய் நொடி, இந்த மாதிரி கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரத்தில் சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுவே நாளடைவில் இந்த செய்வன பிரச்சனை முத்திருச்சுன்னா உங்களை மனநலம் பாதிக்க விட்டு பைத்தியம் பிடிக்கிற மாதிரிலாம் ஆகும். ஒரு சில பேர்த்துக்கு நோயை கூட உண்டாக்கும் இந்த மாதிரி செய்வன பிரச்சனைகள்லாம். சூனியம்லாம் வச்சுட்டாங்கன்னா அவங்கள ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும். அதனால் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களெல்லாம் சீக்கிரம் போய் சரி பண்ணிக்கோங்க. ஒரு சில பேர் இதெல்லாம் ஒன்றாடா அப்படின்ட்டு அசால்ட்டாக விட்ருவாங்க. கடைசியில் அவங்களுக்கு நாளை பின்ன இதுவே உள்ள நோயாக மாறி கடைசியில் அவங்களுக்கு சின்ன சின்ன புண்ணு மாதிரி வரும். அப்படியே அது பெருசு பெருசாக வந்து அவங்களே உடல் நலத்தையே பாதித்து கடைசியில் அது அவங்க உயிருக்கே ஆபத்தாக கூட முடியும். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அப்பப்போ உடம்பு எரிச்சலாகவே இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் செய்வன பிரச்சனை தான். ஒரு சில வீட்டில் எப்போ பார்த்தாலும் குழந்த அழுதுகிட்டே இருக்கும்.
முதல்ல ஒரு ஒரு குழந்தை இருக்குன்னா அந்த தூங்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிரிக்கும். சிரிச்சுன்னா குலதெய்வம் இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி குழந்தைங்க வீட்டில் எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்குன்னா, உடம்பு சரியில்லாமல் போயிருக்குன்னா, உங்களுக்கு பெரியவங்களுக்கு யாருக்காவது வச்சது இந்த சின்ன பிள்ளைகள் மூலியமாக தெரிய வரும். அது பார்த்து சரி பண்ணிக்கோங்க. அந்த இதே மாதிரி செய்வன பிரச்சனை நோய் நொடி கூட உருவாக்குவாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. நிறைய விஷயங்கள் பார்த்து சரி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் மன கஷ்டமும் நோய் கஷ்டமும் பெரிய கஷ்டங்கள். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துருச்சுன்னா அந்த குடும்பமே ஒன்றுமில்லாமல் போயிடுவாங்க. அதனால் நீங்கள் இருக்க முன்னுக்குன்னே எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் சரி பண்ணணுமோ சரி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் அதே மாதிரி நம்ம மாந்திரிக பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தொழில் வசியம், கணவன் மனைவி வசியம், இந்த செய்வினை பிரச்சனைகள், கோளாறு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யாரும் தேவைன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் நான் ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி நம்ம மாந்திரிக பயிற்சி கொடுக்குறோம். தீட்சை கொடுத்து முறையான மாந்திரிக பயிற்சி கொடுத்து தெய்வத்தை உடல் இறக்கி தரோம். அதே மாதிரி நம்ம சேனலை ஒட்டியம் சல்லியம் மாந்திரிகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சுகருக்கு, வெரிகோஸ் நோய்க்கு, அனைத்து விதமான நோய்களுக்கும் நம்ம சித்த வைத்திய முறையில் மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். நம்மளை நேரில் வந்து பார்க்கணுனாலும் பார்க்கலாம். ஐயா நாள்பட்ட நோயாக இருக்குது, என்னால் சரி பண்ண முடியலை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நானும் எவ்வளோ மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டேன், என்னால் சரி பண்ண முடியலை, அதே மாதிரி சரி பண்ணாலும் சரி பண்ணி தருவோம் நாங்கள். உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா நம்மளை கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளை தொடர்பு கொண்டு பேசிக்கலாம் நீங்கள். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அதே மாதிரி மை மருந்து, செய்வினை பிரச்சனைகள் இதெல்லாம் சரி செய்யப்படும். வயிற்றில் மருந்து இருந்தாலும் எடுத்து தரப்படும். நாள்பட்ட நோய் இதை எல்லாத்தையும் சரி செய்து தரப்படும். நன்றி, வணக்கம்.